அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள மாத பலன்களை தான் ரொம்ப முக்கியமாக பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான பெயர்ச்சிகள், இல்லை மூணு முக்கியமான பெயர்ச்சிகள் நடக்கின்றது. அதில் முதல் வந்து சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். பதிமூன்றாம் தேதி பதினான்காம் தேதி கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கிறது. அதனால சூரியன் Kanni ராசிக்கு சென்று விட்டார். அதுல ஒரு நாள் முன்னாடி புதனும் சென்று விட்டார். ஸோ சூரியன் புதன் ரெண்டு பேருமே வந்து ஆஹ், Kanni யில உட்கார சனி வக்கரமாக பார்வை பலத்தை கொடுக்கறதுனால இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் மூன்று ராசிகளுக்கு செம்ம ப்ரெஷரா இருக்கும். எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷர்னு சொல்ற மாதிரி சில இடங்கள அட்டி உத சண்டை அந்த அளவுக்குலாம் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில இடங்கள்ல வேலையில பயங்கர ப்ரெஷர், தாங்க முடியாத சண்டை, சம்டைம்ஸ் சின்ன சின்னதாக அடிபடுறது. அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ்க்கு அதிகமான பாதிப்புகள், கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு, அதுவும் எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட் சார்ந்த நபர்கள், டாக்டர்ஸாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகம். ஸோ இந்த மாதத்துல பதினான்காம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதுக்கு முன்னாடியே நடக்க ஆரம்பிச்சிருவோம் வைங்களேன். இப்ப என்னன்னா, அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் சண்டை, அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் வாக்குவாதம். கவர்மெண்ட் வந்து செம ப்ரெஷரை பார்க்குங்க. சின்சியரா சொல்றேன், இந்த பதினஞ்சு நாள் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் கவர்மெண்ட் அப்படியே ஒண்ணுமே புரியாது, என்ன பண்ணுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் வந்து கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு ஏற்படும். கவர்மெண்ட்டுக்கே சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஐந்தாம் தேதி ஓணம் பண்டிகை. அனைவருக்கும் ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். சூப்பரா அவியல் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. எட்டாம் தேதி மகாலய பட்சம் ஆரம்பம். மகாலயம் அப்படின்னு சொன்னா முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் செய்யக்கூடிய பதினைந்து நாட்கள். முக்கியமான நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள் எதுவுமே பண்ண முடியாது. ஓன்லி பித்ருக்கள் சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி மகாபரணி, இருபத்தி ஓராம் தேதி மகாலய அமாவாசை. இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து மகாலய அமாவாசைக்கு தான். ஸோ அது முடிஞ்சதுன்னா நவராத்திரி ஆரம்பம். ஸோ இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஃபுல்லாக வேலை இருக்கக்கூடிய ஸ்தானம் தான். எல்லா இடத்துக்கும் இந்த மாசம் ஃபுல்லாவே வந்து முன்னோர்கள் சார்ந்த விஷயங்கள் தான் வேலை செய்யும். ஸோ இந்த ஒரு மாசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்துல நாலு கிரகம் சேருவதுங்கிறது இன்னவே not good அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கலத்திரஸ்தானம்ங்கிறதுக்கு நீங்க தான், லக்னம்னாவும் ஏழாம் இடம்னா ஒண்ணுதான். அதுல மனைவிக்கு ஹெல்த் இஷ்யூ, மனைவிக்கு டென்ஷன், வயிற்றுல பிரச்சனை. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையில் இஷ்யூ வரும், சில பேருக்கு கால் பிளாடர்ல இஷ்யூ வரும், சில பேருக்கு நல்லா தான் இருக்கும், பேன்க்ரியாஸ்ல தான் பிரச்சனை வரலாம். இந்த மாதிரிலாம் விசித்திரமான பிரச்சனை, அதாவது உடம்பு ஹீட்டுனால தேவையில்லாத விஷயங்கள். சில பேருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அஷ்டமத்துல போய் சூரியன் புதன் உட்காருவது, லோவர் பேக்கு போனு பயங்கரமா பிரச்சனை கொடுக்கும். கவர்மெண்ட் வேலை கிடைக்குதுன்னு கொண்டு போய் எங்கேயாவது பணத்தை கொடுத்து லாக் ஆயிடாதீங்க. ஏன்னா இப்ப நடக்கிற அப்படிதான், சனி வக்கரமா சூரியனை பார்க்குது, புதனை பார்க்குது. ஸோ பணம் கொடுத்தா லாக் ஆயிரும். தயவுசெய்து இப்போ டைம் பீரியட்ல பணம் மட்டும் கொடுக்காதீங்க. அதே மாதிரி அக்டோபர் ஒன்றுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல சேஞ்சஸ் கொடுக்கும். அது வரைக்கும் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு தெரியாத அளவுக்கு ப்ரெஷர் இருக்கும். ஓவர் ப்ரெஷர் ஆனாலும் ஒரு சில விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும், பயப்பட வேண்டியதில்லை. எதிர்பாராத வெற்றி, எதிர்பாராத லாபம், இதெல்லாம் கிடைக்கும். பட் இன் ஜென்ரல் பார்க்கும்பொழுது நம்ம எடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்து செயல்படுவது தான். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ராசி லக்னத்திலே ராகு, ஏழாம் இடத்துல மூணு கிரகம் நாலு கிரகம் சேருது. சரி, ஏதாவது நல்லது பண்ணுமான்னு கேட்டால் ஒரே விஷயம் தான், பஞ்சமஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால தப்பிச்சுட்டு இருக்கீங்க.
அந்த நம்ம பழைய இதில் வந்து மேரியோன்னு சொல்லி ஒரு கேம் இருக்கும். நைன்டிஸ் கிட்ஸாக இருக்கிறவங்கலாம் தெரியும்னு நினைக்கிறேன். அவன் அப்படியே ஓடி வந்து டபார்னு ஏற்றி குதிப்பான், கீழே பெரிய முள் இருக்கும், பிரக்குன்னு பேர்ன் ஆகிடும். ஸோ அதெல்லாம் வந்து அந்த டைம் பீரியட்ல நீங்கள் தாண்டிட்டு இருக்கீங்க. ஒன்றொன்னா ஒன்றொன்னா அந்த அந்த இடம் தாண்டி இப்போ தான் கேமையே ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. இந்த டைமுக்கு அவசரப்படக்கூடாது, பொறுமையாக இருந்தால் போதும். கும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஹெல்த்து தான் பார்த்துக்கணும். இந்த மாசத்தோட எண்டு வரைக்கும் ஹெல்த் வந்து கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய பேருக்கு ஆன்மீக எண்ணங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். நிறைய புது புது எண்ணங்கள்லாம் வரும். கும்பத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் சரி, தயவுசெய்து தேவையில்லாத நட்பெல்லாம் வேண்டாம். சுக்கிரன், சந்திரன், கேது இப்படிலாம் கனெக்ட் ஆகும்போது அனாவசியமா நம்ம நல்லபடியாக இருந்தாலும் தேவையில்லாத பிரச்சனை பெருசாகிரும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துங்க. பெரிய ஒரு சக்சஸ் கண்டிப்பாக இருக்கும். பொறுமையாக இருந்தால் போதும், எல்லாத்துலேயுமே நீங்கள் சாதிக்கக்கூடிய திறமை ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு ஸ்தானம் தான். கும்பத்தில் பிறந்தவங்க இந்த மாதிரி காம்பினேஷன்லாம் இருக்கும் பொழுது என்ன பண்ணால் துர்க்கையை பிடிச்சுக்கணும். துர்க்கையை வழிபாடு செய்ய செய்ய ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிடும். வந்து விஷ்ணு துர்கைன்னு இருக்கு, விஷ்ணு துர்கையை பிடிச்சுட்டா போதும், நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எழுபது எழுபது. பனிரெண்டு ராசி நண்பர்களுக்கும் செப்டம்பர் மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வேச்சனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.